ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன் 2024. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தருகிறது. பூர்வீகவாசிகளின் தொழில் அம்சத்தை பற்றி நாம் பேசினால், 10ஆம் வீட்டின் அதிபதி மாத தொடக்கத்தில் சுக்கிரன் கிரகத்துடன் 8ஆம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக வேலையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்கலாம். யாராவது உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் கவலைப்படுவீர்கள். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாராவது உங்களை நியாயமற்ற முறையில் பயன்படுத்த முயற்சி செய்யலாம். அதனால் செவ்வாய் 6வது வீட்டில் இருப்பதால் இந்த சூழ்நிலையில் இருந்து நீங்கள் எளிதாக வெளியேறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வருடம் சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்ப்புகளை மீறி வெற்றி பெறுவீர்கள். உங்களின் நல்ல அனுபவமிக்க கூட்டாளர் ஒருவர் உங்களுடன் மிக நெருக்கமாக பணியாற்றுவார். இதன் காரணமாக உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். திருமணமாகாத சொந்தக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருப்பதால் திருமணம் செய்து கொள்ளலாம். உங்கள் உறவில் நீங்கள் மிகவும் எளிதாகவும் சுதந்திரமாகவும் வாழ்வீர்கள். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சில வாக்குவாதங்கள் அல்லது கசப்பான வார்த்தைகளின் பரிமாற்றம் ஏற்படலாம். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் சுற்றுலாவுக்காக எதையும் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கை மெதுவாக சரியான நிலைக்கு நகரும். மாணவர்கள் தங்கள் வேகமான புத்தி அல்லது புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவார்கள். மேலும் அவர்கள் தகுந்த நேரத்தில் அதிக படிப்பில் வெற்றி பெறுவார்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஆனால் உங்கள் வியாபாரத்தில் அதிக ஈடுபாடு இருப்பதால் குடும்பத்திலிருந்து சிறிது தூரத்தை நீங்கள் பராமரிக்கலாம். இந்த தூரம் தானாகவே உருவாக்கப்படலாம். எனவே நீங்கள் தூங்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது அவசியம். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. தொழில் இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் சுக்கிரன் கிரகத்துடன் 8ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த சூழ்நிலை உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். யாராவது உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். ஆனால் அதன் காரணமாக நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்ய நேரிடலாம். எனவே ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி நகர்த்துவதில் மிகவும் கவனமாக இருங்கள். நீங்கள் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதனால் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது எல்லோர் முன்னும் வராமல் இருக்க கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். சூரிய கிரகம் 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் பணியிடத்தில் நல்ல வெற்றிக்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்படும். உங்கள் வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். முயற்சி செய்தால் புதிய வேலை கிடைக்கும். ஆறாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டில் தங்கி உங்களை வலிமையாக்குவார். பணியிடத்தில் உங்கள் சவால்களில் இருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் உங்கள் எதிரிகளை தோற்கடிப்பீர்கள் மற்றும் உங்கள் வேலையில் உங்கள் சூழ்நிலையை வலுப்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். நிதி. உங்கள் நிதி நிலைமை பார்த்தால் இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். வியாழன் கிரகத்தின் அருளால் உங்கள் நிதி முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. 11வது வீட்டில் வியாழன் கிரகத்தின் அம்சம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். நீங்கள் வியாபாரம் செய்வதிலும் அல்லது வேலை செய்வதிலும் இரு துறைகளிலும் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும் மற்றும் வியாழன் கிரகத்தின் ஆசீர்வாதம் இந்த பணிகளில் உங்களுக்கு உதவும். மாத தொடக்கத்தில் சூரியனும் சுக்கிரனும் 8ஆம் வீட்டில் அமர்வதால் செலவுகள் அதிகரிக்கும். 11ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேது இருப்பதால் சுக்கிரன் வாய்ப்புகள் மற்றும் நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மாதத்தின் ஆரம்பம் மற்றும் மாதத்தின் முதல் பாதி எந்த வகையான நிதி முதலீட்டிற்கும் சாதகமாக இல்லை. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் உங்கள் முதலீட்டில் நல்ல லாபத்தை பெறலாம். காதல் மற்றும் திருமண உறவு. நீங்கள் காதல் உறவில் இருந்தால் நோடல் கிரகமான ராகு இருப்பதால் உங்கள் காதல் உறுதிப்படுத்தப்படும். மேலும் நீங்கள் ஆடம்பரமான மற்றும் மிகப்பெரிய விஷயங்களை பேசுவீர்கள். அதை சரியான நேரத்தில் நிறைவேற்ற முடியாமல் போகலாம். இந்த விஷயம் வெறுப்படையும். உங்கள் காதலியால் இதன் காரணமாக சில தவறான புரிதல்களும் சிக்கல்களும் பிறக்கக்கூடும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். வெறுப்புடன் எந்த வாக்குறுதியையும் கொடுக்காதீர்கள். உங்கள் உறவுகளை நன்கு புரிந்து கொண்டு அவர்களுக்கு சேவை செய்யுங்கள். குடும்பம். இந்த மாதம் குடும்ப விஷயங்களுக்கு ஏற்ப கலவையான பலன்கள் தரும். இரண்டாம் வீட்டின் அதிபதி வியாழன் ஏழாவது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி 11வது முதல் மற்றும் மூன்றாம் வீட்டில் அமர்வார். இதன் காரணமாக உங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து நல்ல ஆதரவை பெறலாம். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே இணக்கமான மற்றும் கூட்டுறவு வார்த்தைகள் பரிமாறப்படும். உங்கள் மூத்த சகோதரர் உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு உதவுவார். இருப்பினும் அவர் தொடர்ந்து கவலைப்படலாம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்து குடும்ப விஷயங்களில் நீங்களும் உங்கள் துணையும் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். ஆரோக்கியம். இந்த மாதம் ஆரோக்கியத்தின் பார்வையில் கலவையான பலன்களை தரும் மாதமாக இருக்கும். ராசி அதிபதி செவ்வாய் மாத தொடக்கத்தில் இருந்து ஆறாம் வீட்டில் அமர்வதால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஆனால் அவற்றிலிருந்து வெளியேறவும் உதவும். மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். எட்டாம் வீட்டில் சூரியன் மற்றும் சுக்கிரன் இருப்பதால் சில மறைமுக பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மாதத்தின் இரண்டாம் பாதி சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம் மற்றும் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் இந்த கோபம் உங்கள் உறவுகளையும் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். பரிகாரம்: சிவன் கோவிலுக்கு சென்று வெள்ளை சந்தனத்தை அர்ச்சனை செய்யுங்கள். தினமும் சூரிய பகவானுக்கு நீர் வழங்குங்கள். ஸ்ரீ துர்கா சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யவும். நீங்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டால் ருத்ராபிஷேகத்தை ஏற்பாடு செய்யுங்கள், நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.